வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ஒரு பெரிய வேலையை முடிச்சுட்டு வந்துட்டேன். அவனோட தம்பியோட கரெக்டாக பண்ணிவிட்டு அவனை குளிப்பாட்டிட்டு லுங்கியெல்லாம் கட்டி வச்சுட்டு இப்போ தான் வந்தேன். இப்போ தோசை எடுத்துன்னு கீழே போனோம். மாய் மாவு இருக்கா? இருக்கா? சரி, எதனா சட்னினா எதனா பண்ணு. நான் பண்ண சாம்பார் பண்ணுவேன். பண்ணுவேன் நான் பண்ணுவேன் சாம்பார், இன்ஸ்டன்ட் சாம்பார். கடலை மாவு இருக்கா? இல்லையோ. கடலை மாவு இருந்துச்சு இங்கே. கல கடலை மாவா கடலை மாவா அது இருந்துச்சுன்னா ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா வதக்கிட்டு சாம்பார் தூளை போட்டு கொதிக்க விட்டு கடலை மாவு ஒரு ஸ்பூன் நல்லா தண்ணியாக கரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா பருப்பு இல்லாமல் இன்ஸ்டன்ட் சாம்பார் சூப்பராக இருக்கும். கடலை மாவு இல்லை, நான் கடைக்கு போகணும், அதுக்கு தான். சரி ஓகே, எதுனா சட்னி பண்ணு. நான் பண்ணவா? சரி பண்ணு. மாவு இருக்குது. இன்றைக்கி சரவணா ஸ்டோர் போக வேண்டியா இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த ட்ரெஸ் ஒன்று வா, இதே வேலையாக போச்சு இல்லை எங்களுக்கு. ட்ரெஸ்ஸு நேற்று ஒன்று போய் வாங்கின்னு வந்தோம். இந்த ட்ரெஸ்ஸோட விலை குழந்தைக்கோசரம் வாங்கணும். நல்ல காலம் பில்லு வச்சுருக்காங்க. சுத்தமாக கண்ணே தெரியல, அவுட்டு. வயசாகுது இல்லைங்க. எங்கள் அப்பா மாதிரி ஆகிட்டேன். எங்கள் அப்பா கூட கண்ணெலாம் போகணும். எட்நூற்றி ஐம்பது ரூபா உல்ட்டாவாக தெரியும். வாங்கிட்டாங்க. ட்ரெஸ்ஸு ரொம்ப டைட்டாக இருக்குன்ட்டாங்க. இன்னும் போய் மாற்றின்னு வரணும். எங்களுக்கெல்லாம் அறிவு வந்துடுச்சுங்க. ஒரு வாட்டி பட்டான்னு தெரியும். பில்லு பாருங்கள், பத்திரமா எடுத்து வச்சுருக்கோம். இந்த பில்லு இருந்தால் தான் மாற்றுவாங்க. இன்றைக்கினா நாளைக்குனா போய் மாற்றின்னு வரணும். அதெல்லாம் மாற்றிடுவாங்க. பில்லு இருந்தால் மாற்றிடுவாங்க. அந்த பாத்திரம் எடுத்தேன் இல்லையா, சில்வர் பாத்திரம், அது வந்து ஆக்சுவலாக வந்து சில்வர் பாத்திரம் நான் கேட்டேன், மாற்ற முடியாது, மாற்ற முடியாது, பில்லு இல்லாமல் மாற்ற வாய்ப்பே இல்லைன்ட்டாங்க. ஆனால் பில்லு இருந்துச்சுங்களா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாற்றி போயிட்டாங்க. நாங்கள் பில்லு எங்கே போய் தேட தொலைச்சிட்டாங்க. அப்புறம் நேற்று இந்த வந்து நான் போட்டிருக்க கண்ணாடி பாருங்கள். இந்த கண்ணாடி அந்த சரவணா ஸ்டோரில் தான் வாங்கினேன். இந்த கண்ணாடி இங்கே இருக்கிற லோக்கல் ஆப்ட் ஆப்டிகல்ஸில் சுமாராக தான் இருந்துச்சு. பட் இது சூப்பராக இருக்குது. பழைய கிளாஸ் உங்களுக்கு காய்ச்சா தெரியாது, இனிமேல் உடஞ்சிச்சு. அது நேற்று வாங்கினேன். எவ்வளோ தெரியுங்களா? இது நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. சூப்பராக இருக்குது. ரீடிங் கிளாஸ் எனக்கு லாங் சைட்டெல்லாம் நல்லா தெரியும், ஷார்ட் சைட் தெரியாது. நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. சரி, நூற்றி எழுபத்தஞ்சி. நான் இங்கே இருக்கிற கடையில் போய் கேட்டேன், எந்தெந்த plus one point seven five power glass இருக்கான்னு கேட்டேன், இருக்குன்னு சொன்னாங்க. பார்த்தா சார் எழுநூற்றி நாற்பது ரூபா, ஐநூற்றி நாற்பது ரூபா, எழுநூற்றி எண்பது ரூபா, தொள்ளாயிரத்தி இருபது ரூபான்னாங்க. ஆடா ஓடா சொல்லிட்டாங்கன்னா சரவணா ஸ்டோரில் ஆப்டிகல்ஸ்லாம் விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. டெஸ்டிங் பண்ணி கிளாஸ் தராங்க அங்கே. அதனால் கிளியராக இருக்குது. போட்டு எனக்கு ரொம்ப கிளியராக தெரியுது.
எல்லா பொருளும் விலை கம்மியாக தாங்க இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலாம். நம்ம பார்த்து தான் எடுக்கணும். ஸ்டீல் பாத்திரம் மட்டும் சொல்ல முடியாது, அது கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. சரி, இன்னைக்கு போயிட்டு வந்தால் போயிட்டு வருவேன் சரவணா ஸ்டோருக்கு. அப்புறம் வந்து இந்தியன் டூ கமல் சார் படம் பார்க்கணும் நம்மளுக்கு ஆசை. நம்ம வந்து சினிமா வந்து maximum Rajini sir, Kamal sir, Ajith sir, Vijay sir அந்த படத்தை நான் கண்டிப்பாக பார்த்துட்டு பெரிய ஹீரோஸ் படம்லாம் பார்க்கணும். கமல் சின்ன வயசுலேருந்து கமல் சார், ரஜினி சாரை பிடிக்கின்றதால பார்த்துறது. இந்தியன் டூ போனோம் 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 வச்சுட்டு இருக்கேன், போக முடியல. என் ஒய்ஃபை கூப்பிட்டா வரமாட்டாங்க. அவங்க வீட்டில் குழந்தை இருக்குது, பேரன் இருக்கா, மருமக இருக்கா சொல்லிட்டு இருந்துருவாங்க. சரி, இன்றைக்கி நான் போகலான்னு பார்த்தேன். இன்றைக்கி இந்த வேலை ஆயிடுச்சு. அப்புறம் இன்னொரு டாக்டர் வீட்டு வர ஒன்று போகணும், ஸ்கின் டாக்டர்கிட்ட. மாய் பிசுல வேணும் சார், மாய் பயங்கரங்க சார், ஏகப்பட்ட கொசு கொசு ஏகப்பட்டது. அதாவது மழை பெஞ்சு விட்டு கொஞ்சம் வெயில் ஆரம்பிச்சா பயங்கர கொசுவாக இருக்குது வீட்டில். சூரியனில் கொசு இருக்காது, ஃபேன் ஓடின்னு இருக்கும், குட் நைட் இருந்துன்னு பா. சரி, இன்றைக்கி சன்னா ஸ்டோர் போனோம். எங்கே என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. ஓகே ஓகே, என் தோசை சொல்கிறாங்க, பார்த்துட்டு என்ன சட்னி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். என் உயிரே என் உயிரே யாவும் நீ கண்ணிரண்டை மாய் காய் சட்னி. இது வந்து உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, புளி போட்டு அரைச்சா ஒரு கார சட்னி ரெடி. வேறு எதனா போடுவீங்க? கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஆ தேங்காய் போடு, தேங்காய் போடு இருந்தால் போட்டு ரெடி வேண்டாம்.
தேங்காய் கொஞ்சோண்டு போடலாம், கருவேப்பிலை.
ஸோ குயிக்காக நாங்கள் பே உங்ககிட்ட பேசுறதுக்குள்ளே ஒரு மூணு நிமிஷம் ஆச்சுங்களேன், அதுக்குள்ளே வறுத்து வச்சு ரெடி பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த தவா வந்து நாங்கள் வந்து டிமார்ட்டில் வாங்கினோம். அது ரொம்ப நல்லா இருக்குது. இது மாதிரி இரும்பு தவா ஒன்று வாங்கினோம். அந்த இரும்பு தவா தலையில் தான் வச்சுக்கணும், தோசையாக வர மாட்டேங்குது, அப்படியே போட்டோன்னு தீஞ்சு போயிடுது.
தீதில்ல ஒண்ணுமே அதுல என்ன சொல்றது?
ஆசைப்பட்டு வாங்குறாங்க, ஓ வேஸ்ட்டு பண்ணுறோம். எங்கே அது? அதானே
ம் ஆமாங்க.
அது எடுக்க கூட பிடிக்கணும். இரும்பு யாருன்னா குத்துடலாம், அது யாருன்னா தோசையாக வர மாட்டேங்குது அதில் இல்லை. இது வந்து டிமார்ட்டில் முந்நூற்றி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சா முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா,
இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
முந்நூறுவாங்க. இதை நீங்கள் வாங்குங்க, ஆறு மாதம் வந்து தூக்கி போட்டுருங்க, அவ்வளோதான். மறுபடியும் வாங்க, தூக்கி போடுங்க, சிவசந்திர மாதிரி அது பிச்சுன்னு வந்துடும். ஆனால் இப்போதைக்கு தோசை நல்லா வருது, ஆயிலே இல்லாமல். ஓகே, கிளைமேட் இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. வெயில் அப்படி டல்லாக இருக்குது. துணி காய வைக்க தான் பயமாக இருக்குது. ரெண்டு நேற்று மழை, முந்தா நேற்று மழை. அங்கே போகிற எவ்வளோ துணி கிடக்கு கீழே, போய் காய வைக்கணும். மேலே காய வச்சுட்டு வந்துட்டேன், இவ்வளோ துணி கிடக்கு.
பார்த்து பாரு.
குழந்தை துணி, நம்ம துணி. மழை வந்து பெஞ்சிச்சுன்னா நாஸ்தி, துணி காயாது. அதான் வெயிட் பண்ணுறோம். போட்டு இப்போ மழை பெய்யுது, நம்ம மேலே போட்டு கீழே இறங்கணும், பட்ட பட்ட படப்படன்னு பெய்யும்.
என் உயிரே. ஓகே, சூப்பராக ஒரு கார சட்னி பண்ணிட்டாங்க. நான் பண்ணலாம் நினச்சேன், இவங்களாம் பண்ணிட்டாங்க. இப்போல்லாம் நான் சமைக்க விட்றதில்ல, இவங்களாம் எல்லாம் சமைச்சிடுறாங்க. இல்லை நான் எதுக்கு வீட்டில் இருக்கேன் தண்டத்துக்கு. ஆண்டிப்பட்டி கனவா காத்து ஆள் தூக்குதே. சூரி கொடுத்துட்டு வந்துடுறியா?
ஆ, கொடுத்துறேன்.
இன்னும் ஒரு தோசை இருக்கு, சூரி கொடுத்துட்டு வந்துடு. நம்ம சாப்பிட்டேன். கார சட்னி எப்படின்னு பார்க்கலாம். என்னால் சமைக்க விட்றதில்லை இப்போ, எல்லாம் இவங்களே பண்ணிடுறாங்க. யார் சமையல் நல்லா இருக்கும் சொல்லுங்கள்? என் சமையலா எங்கள் ஒய்ஃப் சமையலா? சாப்பிட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும் இல்லையா? நம்மளது என்பிஎல்லாம் நான் நல்லா பண்ணுவேன், வெஜிடேரியன்லாம் இவங்க நல்லா பண்ணுவாங்க. நீ கொடுத்துட்டு வந்துடு, அதுக்கு நான் தோசை சுட்டு வைக்கிறேன். நீ சுட்டு சாப்பிடு. வாங்க தோசை சாப்பிட்லாம். தோசை ஒரே ஒரு இது மட்டும் உங்களுக்கு கேட்குறேன் நான். இப்போ தோசை இருக்குது, தோசைக்கு மேலே சட்னி வச்சுருக்கேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். தோசை மேலே சட்னி வச்சா பிடிக்கும். ஆனால் எங்கள் ஒய்ஃப் வந்து தோசை மேலே சட்னி வச்சா அதை அப்படியே கை விட மாட்டாங்க, அதோடு தனியாக எடுத்து வச்சுருவாங்க. ஓரத்தில் தான் வைக்கணும். எப்படி இருக்காங்க பாரு ஒரு ஒரு ஆளுங்களும், ஒருத்தர் ஒருத்தர் ஒரு டேஸ்ட்டு. உங்களுக்கு எப்படி எப்படி இருக்கு பார்க்குறேன். மாய் கார சட்னி சூப்பர், அருமையாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். நம்ம வீட்டு தோசை கார சட்னி. யாருன்னா செஞ்சு கொடுத்துட்டு நம்ம நல்லா இருக்குன்னு சொன்னோன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். நான் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் நல்லா நல்லான்னு சொல்கிறேன். எப்போவுமே ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் தானே. மனைவியெல்லாம் ஏங்குவாங்க, வீட்டில் சமையல் பண்ணுறவங்க சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னோம். ஏன்னா கஷ்டப்பட்டு அவ்வளோ நேரம் நின்று செய்கிறாங்க இல்லையா, அதுக்குன்னாச்சும் நம்ம மரியாதை கொடுக்கணும் இல்லையா. ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பர், நிஜமாக நல்லாயிருக்கு. இதே மாதிரி நீங்களும் பிரதர்ஸ் உங்கள் ஒய்ஃப் கிட்ட சொல்லி பாருங்கள், இல்லை உங்கள் அம்மா கிட்ட சொல்லி பாருங்கள், அடுத்து இன்னும் நல்லா பண்ணுவாங்க. Okay, thank you.